நான் பத்து வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
பத்து வருஷமாக பார்க்குறீங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த மிஷின் மூலம் எத்தனை வருஷமாக செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஆ மூணு வருஷமாக செய்கிறேங்க.
மூணு வருஷமாக. இந்த மிஷின் வாங்கி மூணு வருஷம் ஆச்சுங்களா?
ஆமாங்க.
இப்போ இந்த மிஷினுடைய அனுகூலத்தை பற்றி சொல்லுங்களேன்.
மிஷினுடைய அனுகூலம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மிஷினை வச்சு நாங்கள் நாலு பேர் நாலாயிரம் கல்லும் அறுப்போம், மூவாயிரத்தி ஐநூறு கல்லும் அறுப்போங்க ஒரு நாளைக்குங்க.
ஒரு நாளைக்கு. சரிங்க.
முறையான ஆள் இருந்தால் ஐயாயிரம் கல் வரைக்கும் இருக்கலாங்க ஒரு நாலு பேர் இருந்தால். இப்போ நம்ம கட்டில ஆளுன்னா குறைச்சியா இருக்கலாங்க, ஆயிரம் கல் ஆயிரத்தி நூறு கல் தாங்க இருக்கலாம். இதில் முறையான ஆள் ரெண்டு பக்கமும் ரெண்டு ஆள் அமுக்கிக்கிட்டு இருக்கணும். ஒரு ஆள் களை சுத்தம் பண்ணி கொடுக்கணும், ஒரு ஆள் மண்ணு கொண்டாந்து கொட்டிகிட்டு இருந்தால் குறைஞ்சது ஒரு நாளைக்கு நாலு பேர் ஐயாயிரம் கல் இருக்கலாங்க.
நாலு பேர்.
எனக்கு நம்ம கட்டளைக்காரங்கன்னு தேவையில்லைங்க, நம்ம கூலியாலே செய்யலாங்க.
அதாவது தொழில் தெரியாதவங்க கூட செய்யலாம்னு சொல்ல வரீங்க.
தொழில் தெரியாதவங்க கூட செய்யலாம். இந்த தொழில் இந்த கட்டளையில் வந்து யார் வேணாலும் கல்ல இருக்கலாம்.
ஆர்வம் கல்ல இருக்கும்.
கல்ல இருக்க தெரிஞ்சவங்க தானே இல்லை, யார் வேணாலும் விவசாயம் விவசாயக்காரவங்க எல்லாருமே கல்ல இருக்கலாம், எல்லாருமே கல்ல இருக்கலாம்.
எல்லாருமே கல்ல இருக்கும். அது இப்போ நீங்கள் அனுபவத்தில் சொல்கிறீங்க.
அனுபவத்தில் சொல்கிறோம். நம்ம கட்டளைக்காரங்கெல்லாம் வந்துங்க இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ஏமாந்தவனுங்க எல்லாம் வாங்கி வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்க.
ஆ ஆ
இது வந்து அட்வான்ஸு கிடையாதுங்க, நம்மள்ட்ட வேலை செய்கிற ஆளாக இருக்கிறாங்கங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ, உங்கள் பண்ணையில் விவசாயத்துக்கு உள்ள ஆளுங்களே இதை பயன்படுத்திக்கிறீங்க பயன்படுத்துகிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
ஆக எளிய முறையில் கல்லை உற்பத்தி பண்ணுறதுக்கு இந்த மிஷின் வந்து ஒரு காரணமாக இருக்குது.
தாராளமாங்க.
சரி.
இந்த மிஷினெல்லாம் ரொம்ப நமக்கு ஒத்துழைக்குதுங்க. நல்லபடியாக நம்ம கல் அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். கல் மட்டம் சுத்தமாக இருக்குது.